சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற் பனை முளை மடந்தை. பாதிய பரணே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கைய தயனும் மலரியா. நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர். ஆதிய அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. ஆதிய அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே, அதெந்துவே என்றருளாயே. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்று நள்ளிரவு புரட்டாசி திங்கள் முதல் நாள் அற்புதமாக யமலிங்கத்திலிருந்து அட்டலிங்க பூசை வழிபாடு நடைபெற்றது. அங்கு அடியேன் திருவாசகம் அருள்பத்திலிருந்து ஒரு பாடல் பாடினேன்.